நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி Momos. அதுக்கு சட்னியும் செய்ய போகிறோம். அதையும் நம்ம இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நல்லா ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. இதில் வந்து காய்கறியெலாம் வச்சு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருமே இது விரும்பி சாப்பிட்ற ஒரு டிஷ் தான். இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் மைதா மாவு கூட கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்துக்கிட்டு அப்புறமே நம்ம தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது வந்து பரோட்டா மாவு மாதிரி பிசையக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். நல்லா தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவோட சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதுக்கு மேலே நம்ம ஒரு ஸ்பூனு எண்ணெய் சேர்த்து தடவி வச்சிடலாம் மாவை. மாவு அப்போ தான் காயாமல் இருக்கும். நல்லா எண்ணெய் போட்டு தடவி மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம கேரட்டு 3 கேரட் எடுத்து சீவி வச்சுருக்கேன். இதேமாதிரி முட்டைக்கோசும் சீவி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே எந்த டம்ளரில் மாவு அளந்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் நல்லா அழுத்தி அழுத்தி கேரட்டு துருவல், ஒரு டம்ளர் முட்டைக்கோஸ் துருவலும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். இது காய்கறியெல்லாம் சேர்த்து நம்ம செய்கிறதுனால இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. கேரட்லாம் சேர்த்துருக்குறோம், நல்லா சத்தானதும் கூட. நல்லா தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றி இதை வேக வைக்கக்கூடாது, அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் நம்ம மல்லி இலை சேர்த்தோம்னா. அவ்வளோதான், நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு பத்தலை, அதனால் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பு பார்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். அடுத்தது ஸ்டவ்வில் இன்னொரு கடாய் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் ஸ்வீட் கார்ன் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. ஸ்வீட் கார்னை ஓரளவுக்கு வதங்கினா போதும். நம்ம ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். டேஸ்ட்டுக்காக தான் இதை நம்ம வதக்குறோம். இப்போ பன்னீரை நல்லா துருவி சேர்த்துருக்கேன். சேர்த்து இதோடு நம்ம ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் லைட்டாக உப்பும் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதையும் எடுத்து வச்சிடலாம். அடுத்தது ஸ்டவ்வில் இன்னொரு கடாய் வச்சு தக்காளி 5 தக்காளி நல்லா கீறி விட்டு சேர்த்துருக்கேன். மிளகா 10 மிளகா சேர்த்துருக்கேன். அதோட நல்லா உப்பு சேர்த்து தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணியும் சேர்த்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருட்டி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம் எல்லா மாவையும். இப்போ நம்ம சப்பாத்திக்கு மாதிரி நல்லா திரட்டிக்கலாம். கொஞ்சமாக மாவு தூவி நல்லா இந்த மாதிரி திரட்டி வச்சுக்கலாம். எல்லா மாவையும் உருண்டைகளையும் இதே மாதிரி தான் திரட்டி எடுத்துக்கணும் நம்ம. இப்போ அதில் நம்ம வதக்கி வச்சுருந்த கேரட்டும் முட்டைக்கோசும் 2 டீஸ்பூன் வைக்கிறோம். ஸ்வீட் கார்னும் பன்னீரும் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதிலேயும் ஒரு 2 ஸ்பூன் வச்சுக்கிறோம். வச்சு இந்த மாதிரி நல்லா மடித்து எடுத்துக்கலாம். நம்ம சேலை மடிக்கிற மாதிரி பாருங்கள், நல்லா மடிச்சுக்கலாம் இப்படி.
மடித்து இப்படி தலைவில் திருவி விட்டோம்னா நம்மளுடைய Momos ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இன்னொன்று அதே மாதிரி திரட்டி செஞ்சு காமிக்கிறேன். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா திரட்டிக்கணும், சப்பாத்திக்கு மாதிரி. இப்போ 2 ஸ்பூன் கேரட்டும் முட்டைக்கோசும் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையே வச்சுக்கலாம். அடுத்த 2 ஸ்பூன் வந்து பன்னீரும் ஸ்வீட் கார்னும் வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி நல்லா மடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மடிக்கணும். அப்படியே மடிச்சுக்கிட்டே வந்து அப்புறமேட்டு உங்களுக்கு எப்படி வாட்டம் கை வருதோ அந்த மாதிரி வச்சு நல்லா மடித்து எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி திருகி அழுத்தி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம Momos செஞ்சுக்கலாம். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சு அதில் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ ஒரு இட்லி தட்டில் நம்ம மோமோஸை எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இடியாப்ப தட்டு இருந்தால் கூட அதில் கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா தண்ணி பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு கொதிச்சு வருது. இப்போ நான் உள்ளே ஒரு தட்டு வச்சு மேலே இந்த தட்டு வைக்கிறேன். மூடி போட்டு ஒரு 10-12 நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்து வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கு, நல்லா அழகாக வந்திருக்கு நம்மளுடைய Momos. இப்போ நம்ம Momos சட்னிக்கு வேக வச்சோம் இல்லையா, அது நல்லா ஆறிடுச்சு வெந்து. இப்போ அதை ரெடி பண்ணலாம். பாருங்கள், நல்லா வெந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம அதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தி 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிட்டுன்னு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ சர்க்கரை 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கொதிக்குது. காரம் வந்து உங்களுக்கு கூட்டியோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்குங்க. காரம் அதிகமாக வேணால் இன்னும் மிளகா அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இல்லை காரம் வேண்டாம் குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் காரம் கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் 10 மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சோயா சாஸு சேர்த்துக்கிறோம். அதோட எலுமிச்சம்பழ சாறு 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சட்னி சூப்பராக இருக்கும் மோமோஸுக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு தோணும். அந்தளவுக்கு சட்னி நல்லாயிருக்கும். இப்போ டொமேட்டோ சாஸ் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் ஊற்றி நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய momos சட்னி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் சட்னி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக நல்லாயிருக்கும். இப்போ எல்லா மோமோஸும் நம்ம இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், சூப்பராக நல்லா கலராகவும் இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா சுவையாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டிலையே செஞ்சு கொடுங்க, கடையில் வாங்காமல் வீட்டில் செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.